EyeTamil டிவியின் டிராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். விடுதலை டூ திரைப்படத்தை தொடர்ந்து நம்ம Vertrimaaran வந்து வாடிவாசல் திரைப்படத்தை இயக்கலாம்ன்ற ஒரு நிலையில இருந்தப்போ நம்ம சூர்யா தானுடைய தயாரிப்புல இந்த திரைப்படம் உருவாகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சில காரணங்களால இந்த திரைப்படம் வந்து தள்ளி போக தள்ளி போக அடுத்த கட்டமா சரி நம்ம சிம்பு வச்சு ஒரு திரைப்படத்தை இயக்கலாமேன்னு இப்ப Vertrimaaran முடிவு செய்திருக்காரு. அப்படி இவங்க இருவரும் இணைகிற திரைப்படம் வந்து வடசென்னை கதைக்களமா கொண்டு உருவாகியுள்ள ஒரு திரைப்படமா இருக்கு. சிம்பு மற்றும் நம்ம Vertrimaaran இந்த ஒரு திரைப்படத்துல வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க என்னன்னா, இந்த ஒரு திரைப்படம் வடசென்னை பாகம் இரண்டா இருக்குமோன்னு பலருமே வந்து யோசிக்க, இது வடசென்னை பாகம் இரண்டு கிடையாது, இது ஒரு தனியான ஒரு கேங்ஸ்டார் திரைப்படமா இருக்குன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த திரைப்படத்துல நடிகர் கவின், Nelson, இயக்குனர் Nelson திலீப்குமார் இந்த திரைப்படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறதோட வடசென்னை திரைப்படத்துல பார்த்திருப்போம் இல்லையா, கிஷோர், சமுத்திரக்கனி, ஆண்ட்ரியா இவங்க எல்லோருமே வந்து இந்த ஒரு திரைப்படத்துல நடிக்க இருக்காங்க. இப்படி சிறந்த நடிகர்கள்லாம் இந்த ஒரு திரைப்படத்துல நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தினுடைய பணிகள்லாம் இப்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய அளவா வந்து மீடியாக்களுக்கு வந்து சொல்லாம தம்ம நம்ம இந்த வேலையை முத முடிப்போமேன்னு சொல்லி இப்ப படக்குழுவினர் வந்து அந்த வேலையில இறங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம Nelson திலீப்குமாருக்கும் நம்ம சிம்புவுக்கும் வந்து Vertrimaaran ஏதோ ஒரு விஷயத்த சொல்ற மாதிரியான ஒரு புகைப்படம் வந்து வெளியாகி இருக்கு. இது இப்போ சமூக வலைத்தளத்துல பரவி கொண்டிருக்கு. அடுத்தடுத்த கட்டம் நம்ம எஸ்டிஆருக்குமே நிறைய திரைப்படங்கள் இருக்கு. STR ஃபோர்ட்டி நைனா இருக்கலாம், இப்படி நிறைய திரைப்படங்கள் இருக்கு. இதையும் இந்த திரைப்பட வரிசையில இப்ப Vertrimaaran டே திரைப்படம் முன்னணியில இருக்கு. tamil cinema ல முக்கியமான இயக்குநர்கள்ல ஒருத்தர் தான் ஏ எல் விஜய். இவர் வந்து தெய்வ திருமகள், சைவம், ஆஹ் தாண்டவம், கிரீடம் இந்த மாதிரியான நல்ல திரைப்படங்கள்லாம் தந்திருந்தாரு. வெற்றியான திரைப்படங்களாம் மாறியிருந்தது. அதற்கு பிறகு ஆஹ் இவர் இயக்கத்துல வெளிவந்த திரைப்படங்கள் தான் தலைவு, மிஷன் சாப்டர் ஒன், ஆஹ் இந்த திரைப்படங்கள்லாம் பெரிய அளவா வந்து வெற்றி பெறல. தேவி டூ அந்த திரைப்படமும் இவருடைய இயக்கத்துல வெளிவந்த திரைப்படம் தான். ஆனா பெரிய அளவான வெற்றியை இந்த திரைப்படம் தரல. கிட்டத்தட்ட அவருடைய திரைப்படம் வெளிவந்தே ஒரு ஒன்னரை வருஷம் ஆயிட்டு இருக்க நிலையில அடுத்ததான் இவர் என்ன மாதிரியான திரைப்படம் தரப்போறாரு என்ற ஒரு எதிர்பார்ப்பும் நமக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இதுக்கு முன்னர் வந்து நல்ல நல்ல திரைப்படங்கள்லாம் தந்திருக்காரு இல்லையா. இவர் வந்து அடுத்ததா மாதவன் மற்றும் கங்கனா ரணாவத் இவங்களுடைய நடிப்புல ஒரு திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காரு. அந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கு. அது மட்டும் இல்லாம புதுமுகங்கள் கொண்ட ஒரு திரைப்படத்தையும் இயக்கியிருக்காரு. அந்த திரைப்படமும் திரைக்கும் வர இருக்கு. ஆல்ரெடி வந்து இவர் கங்கனா ரணாவத்தை வச்சு தலைவி திரைப்படத்தை எடுத்திருந்தாரு. ஹிந்தியில இரண்டு திரைப்படங்கள் கங்கனா ரணாவத்தும் மாதவனும் இணைந்து நடிச்சிருந்தாங்க. மீண்டும் தமிழ்ல வந்து இந்த ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ வந்து நம்முடைய ஏ எல் விஜய் வந்து அனுஷ்காவுடைய நடிப்புல ஒரு திரைப்படத்தையும் ஒரு வெப் சீரிஸும் வந்து இப்போ கைவசம் வச்சிருக்காரு. அடுத்தடுத்து இவருடைய திரைப்படங்களையும் நாம திரையில காணலாம்.
பூரி ஜெகநாத்துடைய தயாரிப்புல ஒரு பேன் இந்திய திரைப்படம் உருவாகுது. இந்த திரைப்படத்துல நடிகர் விஜய் சேதுபதி வந்து நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்துல தபு, துனியா விஜய் வந்து நடிக்கிறாங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அடுத்ததான் நம்ம சம்யுக்தா மேனன் இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. வழமையான ஒரு கேரக்டர் இல்லாம, அதாவது ஒரு திரைப்படத்துல பெண்ணை அப்படித்தான் இருப்பாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இல்லாம ஒரு மாறுபட்ட கேரக்டர் தான் இந்த திரைப்படத்துல அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது உணர்ச்சி பூர்வமான ஒரு வித்தியாசமான நடிப்புல இந்த ஒரு திரைப்படத்துல அவங்களுக்கான ஒரு கேரக்டர் இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் வந்து ஆஹ் ஏகப்பட்ட மொழிகள்ல, அதாவது tamil, தெலுங்கு, ஆஹ் கன்னடம், மலையாளம், ஹிந்தி என ஆஹ் ஒட்டுமொத்த இந்திய மொழிகள்லயும் இந்த திரைப்படம் வந்து வெளியாகிறது. இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை வந்து ஹைதராபாத்ல வந்து நடத்துறதுக்கான ஆஹ் வேலைகள் எல்லாமே இப்போ செய்துட்டு வராங்க. அடுத்த கட்டமா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூப்பரான திரைப்படமா இந்த ஒரு திரைப்படம் வரும்னு பலருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த திரைப்படம் எப்போ வர போகும்னு. இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை ஜூன் மாத இறுதியில படக்குழுவினர் ஆரம்பிக்க இருக்காங்க. tamil cinema ல ஒரு நல்ல சிறந்த திரைப்படம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது, அதுவும் முன்னணி நடிகர்களுடைய திரைப்படம் வருமா வருமானு எதிர்பார்த்து வந்த பிறகு இது என்ன இப்படி இருக்கே அப்படின்ற நிலைக்கு தான் இப்போ அண்மை காலமா ஒரு சில திரைப்படங்கள் வந்து கொண்டே இருக்கு. இந்த வரிசையில நம்முடைய சேகர் கம்முலாவுடைய இயக்கத்துல நடிகர் தனுஷ், ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனாவுடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குபேரா. இந்த திரைப்படம் tamil, தெலுங்கு இரண்டு மொழிகளையும் உருவாகி இருக்கு. பெரும்பாலான படப்பிடிப்புகள் எல்லாமே வந்து தமிழகத்தில் நடக்கலைன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆஹ் தெலுங்குல, அதாவது tamil தெலுங்கு இரண்டு மொழிகள்லையுமே நடிச்சு வெளியாகிற இரண்டாவது திரைப்படமா தனுஷ்க்கு இந்த திரைப்படம் இருக்கு. இதற்கு முதல் வந்து வாத்தி திரைப்படம் இருக்கு. வாத்தி திரைப்படத்துல கொஞ்சம் தெலுங்கு சாயல் கொஞ்சம் இருந்தது. அதே மாதிரி இந்த திரைப்படத்திலையும் இருக்குமா இல்லையான்ற ஒரு டவுட் எல்லோருக்குமே இருக்கு. இந்த திரைப்படம் வருகின்ற ஜூன் மாதம் இருபதாம் தேதி திரைக்கும் வருது. மகிழ் திருமேனியுடைய இயக்கத்துல இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடிகர் அருண் விஜயுடைய நடிப்புல வெளியான திரைப்படம் தான் தடையற தாக்க. இந்த திரைப்படத்துல மம்தா மோகன்தாஸ், ரகுல் பிரீத் சிங், வம்சி கிருஷ்ணா, அருள்தாஸ், காளி வெங்கட்னு முக்கியமானவங்க எல்லோருமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கான இசையை தமன் வழங்கியிருந்தாரு. இந்த திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பூந்தமல்லிடா பாடல் வந்து இப்போ வரைக்குமே ரசிகர்களால கொண்டாடப்பட்டு வருகின்ற பாடல்னு சொல்லலாம். இந்த பாடல எல் ஆர் ஈஸ்வரி வந்து அவங்களுடைய சூப்பரான குரல்ல வந்து பாடியிருப்பாங்க. த்ரில்லர் ஜானர்ல உருவாகியிருந்த இந்த ஒரு திரைப்படத்தை மீண்டும் வந்து திரையிட இருக்காங்க. அதுவும் வந்து இந்த திரைப்படத்தை மெருகேற்றி தொழில் நவீன தொழில்நுட்பங்களோடு கூடிய ஃபோர் கே முறையில வந்து இந்த திரைப்படத்தை வந்து திரையிடறதுக்கு இப்ப தயாராயிட்டு வராங்க. இந்த திரைப்படம் வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வருதுன்னு அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரேணு.